பெண்கள் கேள்வி கேட்டார்கள். அந்த பெண்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டே இருந்தார். நீங்க அப்படியெல்லாம் கேட்க முடியுமா? காஞ்சி சங்கராச்சாரியார போய் ஒரு பொம்பளை நேர்ல பார்த்து, என்னங்க சொல்லுங்க நம்ம வேதத்துல இப்படி மனுவின் வேதங்களிலும் அதற்காக எழுதப்பட்ட ஸ்மிருதிகள் என்ற விளக்க உரையிலோ இப்படி சொல்லியிருக்க அப்படின்னு கேட்க முடியுமா? கிட்ட கூட நெருங்க முடியாது. ஆனா பெருமானார்த்த வந்து யார சொல்லலாம், நீங்கள் இப்படி இருந்தீர்களே, இப்படி சொன்னீர்களே, அதற்கு என்ன காரணம், இதற்கு என்ன காரணம் என்று the most question man in the world, அதிகமான கேள்விகள் கேட்கப்பட்டது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம்தான். நீங்கள் ஆற்றிய உரை நெஞ்சத்தை நெகிழ வைப்பதாக இருந்தது. இந்துக்கள் என்று நான் சொல்லிக் கொள்வதற்கே வேதனைப்படுகிறேன் என்றீர்கள். எங்களுக்கே நீங்க ஏன் இஸ்லாத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு ஒரு ஆசையா தான் இருந்துச்சு. இருந்தாலும் உங்கள் உரிமைகளில் கட்டாயம் என்பது இஸ்லாத்தில் இல்லையே, அது உங்களுடைய கவனத்தில் இருந்ததென்றால் அது எங்களுக்குரிய பிரச்சனை இல்லை. காரணம், எங்களால் உண்டாக்கப்பட்ட மார்க்கம் அல்ல, இறைவனால் அருளப்பட்ட மார்க்கம். நீங்கள் அது இறைவனுக்கு செலுத்திய நன்றிதான். பிற மதத்தை நேசி என்று சொல்லுகிற ஒரே வேத புத்தகம் திருக்குரான் ஒன்றுதான். வேறு எந்த வேத புத்தகத்திலும் அந்த ஒரு வரி இல்லை. திருக்குரானின் மொழிபெயர்ப்பை தங்களுக்கு அனுப்புகிறேன், திருப்பி திருப்பி பாருங்கள், அதில் புரியும் உங்களுக்கு எவ்வளவு உரிமைகளை எங்களை விட உங்களுக்கு தான் அதிகம் கொடுத்திருக்கிறார்கள். சொர்க்கத்தில் நுழையும் போது கூட முதல் முதலில் நுழைவது பெண்கள் தான். தாயின் காலடியில் தான் சொர்க்கத்தை வைத்தார்கள். ஆனா இந்திய பீனல் கோட் சட்டத்தில் அப்படி இல்லை. பத்மபிரியாங்கிற கொண்டாட்டிட்டு போய் புருஷன் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஜீவனாம்சம் கட்டி நிக்கிற நிலைமைக்கு இருக்கு. ஆண்மையை அடகு வைக்கிற நிலைமைக்கு இருக்கு. அது நாமளே கேட்டா அசிங்கமா இருக்கு, அவங்களுக்கு எப்படி தெரிஞ்ச தெரியல. நாம தாய்மைக்கு தலைவணங்குகிறோம், ஆனால் பெண்கள் என்கிறதில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதால் அவங்களே வர்றாங்கன்னா ரெண்டு பேர் நம்ம பாதுகாப்போடு அனுப்பிச்சு வைக்கிறோம். பெண்மைக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்க வேணுமோ அது வேறு எந்த மதத்திலும் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர உலகத்தில் எந்த மார்க்கத்திலும் சரி, எந்த சட்டத்திலும் சரி, ஐரோப்பா கண்டத்தில் உள்ள அத்தனை நாட்டு இன்டர்நேஷனல் லாவையும் புரட்டி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. மூணாவது இந்த தலாக்குங்கிற ஒரு வரிதான். அதை கூட உங்களுக்கு எப்படி சொல்றேன்னா, தலாக்கை இறைவன் எங்களுக்கு விரும்பி கொடுக்கவில்லை. டைவர்ஸ், விவாகரத்து. அதை சொல்லும் பொழுது அரசில் உள்ள குர்சிகள், the crown of the heaven shakes. அரசில் உள்ள குர்சுகள் எல்லாம் நடுங்கத்தான் அதை உங்களிடம் கையில ஒரு கடிவாளமாக கொடுத்தான். இப்ப நம்ம பத்மபிரியா புருஷங்க அவன் இஸ்லாமானவனா இருந்திருந்தானா ஒரே வரியில அவன் பாட கழட்டி இருக்கலாம். அவன் பாவம் பாருங்க, எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கோர்ட்ல போட்டு மாரடிச்சிட்டு இருக்கிறான். அதை எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கருவிதான். ஸ்காட்லாந்து யார்டில் கிறிஸ்துவ மார்க்கம் பரப்பப்பட்டது அதிகமாக உள்ள நாடு. அந்த நாட்டில் நாலு பெண்களுக்கு ஒரு பெண்கள் விவாகரத்து கோரி வழக்காடு மன்றம் செல்கிறார். அமெரிக்காவில் நடைபெற்ற திருமணங்களில் முப்பத்தி ஆறு சதவிகிதம் விவாக விலக்கு பெற்று விடுகின்றது. ரஷ்யால கூட பன்னெண்டு பர்சன்ட் விவாக விலக்கு பெற்று விடுகிறது.
ஆனால் இஸ்லாமிய சட்டத்தில் இடம் இருந்தும் அமுல்படுத்தப்பட்ட ஐம்பத்தி எட்டு நாடுகளிலும் பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் விவாகரத்து. நீங்களே உங்க பக்கத்து ஊர்ல அக்கத்து ஊர்ல பாருங்க, எங்கேயோ நூத்துல ஒண்ணுதான் இருக்கும். எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் அதை பிரயோகிப்பது இல்லை. ஒரு பாதுகாப்புக்காகத்தான் வைத்திருக்கிறோம். மற்றபடி அவர்களுடைய உரிமைகளில் நாங்கள் தலையிடுவதே கிடையாது. தட்டி அவங்க உத்தரவை கேட்டுக்கிட்டாமா உள்ளே நுழைகிறோம். மடமடன் திறந்து விட்ட நாங்கள் வந்து நாங்கள் நுழைய முடியாது. உள்ள அப்படி கதவை தட்டிட்டு பெண்கள் இருக்கிறார்களா என்று பார்த்து விட்டு சலாம் சொல்லிட்டு தான் உள்ள நுழையும். அவங்களை திற போட்டு அந்த பக்கம் போக சொல்லிட்டு ரோட்ல வந்தா கூட அவங்களுக்காக படி விடுப்போம். அதுக்கு மேல இது எப்படி ஒரு ஹைலி கல்ச்சுரல் மெத்தட் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று எனக்கு தெரியாது. இன்னும் ஆழ படித்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். ஆனால் இதுவரை இஸ்லாத்திற்காக அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு பின் ஒரு அம்மையார் பேசியிருக்கிறார் என்றால் நிச்சயமாக அது திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் தான். அதற்காக இறைவனுக்கும் நன்றி செலுத்துகிறோம், அவர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். இன்னும் ஆழமான கருத்துக்களை எங்க ஆளுகளுக்கு நீங்க மாதிரி வந்து எடுத்து சொன்னாலே ஏறும். எங்க ஆளி மூலமாக்கள் சொல்லி சொல்லி ஓஞ்சு போயிட்டு அப்புறம் நாங்க அடியாறு ஆதீனம் அம்மையாருன்னு புடிச்சு கூட்டிட்டு. எங்க ஆள் அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இதே ஒரு அகர்த்தன் சொல்லிட்டு இருந்தா பாதி பேர் கலந்து போயிருப்பாங்க. இது உங்க மாதிரி ஆளுங்க எடுத்து சொன்னாதான் அடடே இப்படி இருக்குதோ என்னமோன்ட்டு ஓரளவுக்கு ஒழுக்க நெறியை ஒழுக்கத்தோடு அமரக்கூடிய கூட்டத்தை நீங்கள் இந்த இஸ்லாமிய சமுதாய மக்களிடம் மட்டுமே பார்க்க முடியும். இதை தற்பெருமைக்காக சொல்லவில்லை, பிராக்டிக்கல் லைஃபுக்காக சொல்கிறேன். இவர்களுக்கு ஐஸ் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், என்ன வச்சாலும் உரையாது. இவன் ஒண்ணும் செய்ய முடியாது. அவன் நாரே தம்பின்னு அல்லாஹ் கட்டிட்டு தான் இருப்பான். ஏன்னா தொழுக வர மாட்டான். ஆனா பள்ளிகை சொல்றான்னா செத்தாலும் வர மாட்டான். ஒரு ஈமான் என்றால் அவங்க கூட பாருங்க, குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க நம்ம மார்க்கத்தை நேசிக்கிறாங்க. ஒரு முஸ்லீம் பையன் லா காலேஜ்ல அந்த அம்மா படிக்க வைக்கிறாங்க வசதி இல்லை. அதை சொல்லி இருக்க கூடாது. பாத்தீங்களா, ஈமான் இந்துக்கள்கிட்ட வச்சு இஸ்லாத்தை முஸ்லீம்கிட்ட வச்சுட்டாங்க. புரியுதா உனக்கு? ஈமான இந்துக்கள்கிட்ட வச்சுட்டான், இஸ்லாத்தை முஸ்லீம்கிட்ட வச்சுட்டான். ஈமான்னா இறை நம்பிக்கை, faith of God. அது அவங்கள்ட்ட வச்சு இஸ்லாத்தை முஸ்லீம்கிட்ட வச்சுட்டான். இவன் இன்னும் முஸ்லீமாவே இருக்கான தவிர மூமியனாகவில்லை. இந்த விழாக்கள் எதற்காக என்றால் உங்களை தூண்டி விடுவதற்காக அல்ல, ஐநூத்தி ஆறு செக்ஷன் ஏவை தோண்டி விடுவதற்காக அல்ல, ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது செக்ஷனை தூண்டி விடுவதற்காக அல்ல. ஒரு கிணறு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதை தூர்வாரினால்தான் அது சுத்தப்படும். வருஷ வருஷம் எங்களை நாங்களே தூர்வாரிக் கொள்கிறோம். உங்களை மாதிரி உள்ளவர்களை நாங்கள் ஏன் அழைக்கிறோம் அவ்வப்போது என்றால், நாங்கள் கொதிப்படையும் போது பால் மாதிரி நாங்க அப்பப்ப சூடேறினா அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் மாதிரி ரெண்டு பேரும் சூடேற்றி விட்டுருவான். நாங்க சூடேறும் போது நீங்க தெளிக்கின்ற நீர் துளி. அதனால உங்களை மாதிரி ஆளுகளை கூப்பிட்டு கண்ணியத்தோட கொஞ்சம் எங்க மார்க்கத்தை எங்களுக்கு எடுத்து சொல்லுங்கம்மா. நாலு பேர் நாங்க நல்லா பழகிட்டு இருந்தோம், அதுங்க நாலு நாள் சேர்ந்து கெடுத்து போடுறாங்க. நீங்க எல்லாம் வந்து எங்களை ஒத்தி வைங்க. நாங்களாம் ஒரு சமூகத்துல நாங்கள் பாகுபாடு நாம இந்துக்கள் பார்க்கறதில்லை. இந்தியாவை பொறுத்த மட்டும் முஸ்லிம்களின் நிலை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் இனத்தால் திராவிடர்கள், மதத்தால் முஸ்லிம்கள், மொழியால் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள். இனத்தால் திராவிடர்கள், மதத்தால் முஸ்லிம்கள், மொழியால் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள். இதில் நாங்கள் வெறி பிடித்தவர்கள். அது மதமாக இருந்தால்.